மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவில் 70 வீதமானோர் விவசாயத்தை மேற்கொண்டு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட ஏக்கரிலே வேளாண்மை பயிற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் கடந்த ஆட்சியாளர்களை விட இந்த ஆட்சியிலே நேற்றைய தினம் கௌரவ பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன அவர்கள் விவசாயிகள் தொடர்பாக அந்த நெல் அறுவடை தொடங்க முன்னரே அது சம்பந்தமான விலை நிர்ணயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது தொடர்பாக அவருடைய கருத்து தொட்டு சென்றிருக்கின்றது. இருந்தாலும் அந்த வகையிலே நாங்கள் இந்த ஆட்சியினை ஏற்றுக்கொள்கின்றோம். நல்ல விடயங்கள் இந்த மக்களுக்கு இலங்கையிலே இடம்பெறும், அதாவது குறிப்பாக விவசாயிகளுக்கு இடம்பெறும் என்பதை நாங்கள் இவர்களுடைய ஒரு அத்திவாரமாக கருதுகின்றோம். தும்பங்கேணி, கரடியனாறு, புலிபாய்ந்தகல் போன்ற இந்த நெல் களஞ்சிய சாலைகள் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 1.5 தொடக்கம் 2 லட்சம் ரூபாய் செலவிலே அவற்றை புனர்நிர்மாணம் செய்யக்கூடிய அளவிலே இருக்கின்றது. இருந்தாலும் அவை இன்னும் ஒரு புனரமைக்கப்படாத நிலை எங்களுக்கு ஒரு துர்ப்பாக்கிய நிலையாகவே நாங்கள் கருதுகின்றோம். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே நெல் சந்தைப்படுத்தல் சபையை பொறுத்தளவிலே ஒரே ஒரு உத்தியோகஸ்தரை வைத்துக்கொண்டு தான் இந்த நெல் சந்தைப்படுத்தல் சபையினை இயக்குகின்றார்கள், செயற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது எங்களுக்கு ஒரு சாபக்கேடாகவே நாங்கள் கருதுகின்றோம். உண்மையிலேயே கூடுதலான அளவு 70 வீதமான விவசாயிகள் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட ஏக்கரிலே வேளாண்மை செய்யப்படுகின்றது. 42 பில்லியன் ரூபாய் இந்த வேளாண்மை செய்கையினால் வருடமொன்றுக்கு நடைமுறையில் இருக்கின்றது மட்டக்களப்பை பொறுத்தளவில் விவசாயத்தை நம்பி. எனவே இப்படிப்பட்ட நாட்டினுடைய ஒரு மொத்த தேசிய உற்பத்திக்கு பெருமளவான பங்கு வகிக்கின்ற இந்த மாவட்டத்திலே நெல் சந்தைப்படுத்தல் சபையிலே ஒரு குறிப்பிட்ட ஓரிரு உத்தியோகஸ்தர்களை வைத்துக்கொண்டு எவ்வாறு எங்களுடைய நெல்லினை குறிப்பிட்ட கணிசமான அளவு சந்தைப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்பது எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதன் பின்னர் ஒரு குறிப்பிட்ட காலம் வறட்சி ஏற்பட்டது. தற்பொழுது அதிலே மிஞ்சி கிடந்ததினை கடந்த வாரம் பெய்த மழையினால் தற்பொழுது கதிர் ஆகி அன்னம் வாங்குகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இன்னும் பொங்கல் கழித்து எதிர்வருகின்ற 14ஆம் தேதிக்கு பின்னர் அறுவடை செய்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களிலே ஆட்சியாளர்கள் எங்களை ஏமாற்றிக் கொண்டு சென்றார்கள். ஆகவே இந்த ஆட்சியாளர்களை நாங்கள் நம்பித்தான் இந்த இவ்வாறான ஒரு நிலையிலே நாங்கள் எட்டியிருக்கின்றோம். காரணம், நான் ஏற்கனவே சொன்னது போன்று பிரதி அமைச்சர் அவருடைய கருத்தை நாங்கள் நம்பியிருக்கின்றோம். இந்த ஆட்சியும் தற்பொழுது இந்த நாட்டிலே ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தத்தக்க வகையிலே அவருடைய செயற்பாடு இருக்கின்றது. எனவே மட்டக்களப்பு மாவட்டத்தில் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் நிலச்செய்கையை மேற்கொள்கின்ற சந்தர்ப்பத்தில் எந்த ஒரு காரியாலயமும் நெல் கொள்வனவுக்காக இங்கு அமைக்கப்படவில்லை. எனவே இது ஒரு மனவேதனையை தருகின்றது. தொடர்ந்து எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட விவசாயிகளை ஏமாற்றுகின்ற நிலையாகவே நாங்கள் கடந்த ஆட்சியாளர்களை கண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த ஆட்சியாளர்கள் இந்த தொடங்கியிருக்கின்ற இந்த புத்தாண்டிலேயாவது நல்ல ஒரு முடிவினை விவசாயிகளுக்கு தர வேண்டும்.